Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை திருவண்ணாமலை கோயிலுக்கு வந்திருக்கிறாரு. அங்கே செய்தியாளர்கள் சந்திச்சிருக்கிறார். செய்தியாளர்கள் அவர்கிட்ட என்ன பொறுப்பு, நீங்கள் அடுத்து மத்திய இணையமைச்சராக போகிறீங்களா அப்படின்லாம் கேள்வி கேட்கும்போது என்னை கூண்டு கிளியாக ஏன் அடைக்க பார்க்குறீங்க அப்படின்னு சொல்கிறாரு. ரொம்ப ஒரு மகிழ்ச்சியாக இருக்கிறாரா அண்ணாமலை?
மகிழ்ச்சியாக இருப்பது போல காட்டிக்கொள்கிறார். அதாவது அந்த பேட்டி நானும் பார்த்தேன். உங்களுக்கு ஏதாவது மத்திய அரசியல் ஏதாவது பதவி கிடைக்குமா, அல்லது மாநில தலைவரை விட வேறு உயர்ந்த பதவி கிடைக்குமான்னா, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. ஏன் நான் வந்து நான் சந்தோஷமாக இருக்கிறேன், ஏன் அப்படிலாம் கேட்குறீங்க, என்னை கூண்டில் அடைக்காதீங்கிறார். என் அப்பா அம்மாவோடு இருக்கிறேன், மனைவி மகனோடு இருக்கிறேன், நிறைய நேரத்தை வந்து செலவிட முடியுது, ஒரு தொண்டனாக இருப்பதில் வந்து மகிழ்ச்சி அடைகிறேங்கிறார். அப்போது மாநில தலைவராக இருந்த அண்ணாமலை அறிவாலயத்தில் இருக்கிற ஒவ்வொரு செங்கல்லாக உருவப் போகிறேன், அதை உருவி விட்டுத்தான் மறுவேலை பார்ப்பேன், அறிவாலயம் இல்லாமல் செய்து விடுவேன். அந்த சவடால் என்னாச்சு? அடுத்து திமுக ஆட்சியை இறக்குவேன், அதுவரை செருப்பு போட மாட்டேன். அந்த சவடால் என்னாச்சு? அதாவது அப்போ தெரியுதா இது என்ன யதார்த்தம் தெரியுதா? அதாவது எல்லோரையும் துச்சமாக மீடியாவெல்லாம் என்ன ரூபா வச்சு பேசினார். இரநூறுவா கிடைக்கும், இரநூறு வாங்கிக்கோங்க, என்ன குரங்கு மாதிரி ஜம்ப் பண்ணுறீங்க, அங்கேயும் இங்கேயும் ஜம்ப் பண்ணுறீங்க. எவ்வளோ ஒரு ஒரு எகத்தாளம் அகங்காரம். அதுக்கெல்லாம் ரொம்ப காலம் தேவைப்படல. அவர் இந்த மாதிரி மீடியா கிட்ட சிக்கி சின்னாபணமாகணும் அப்படி ஆசை இல்லை. அந்த மாதிரி கேலி பேச்சுக்கு நீண்ட நாள் கழித்து கூட தண்டனை இல்லை, உடனடி தண்டனை. அந்த பதில் பார்த்தீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கார். நூறு பேருக்கு மோர் கொடுத்தேன், இரநூறு பேருக்கு மோர் கொடுத்தேன். எங்க வீட்டில் வச்சு ஒரு மோர் கொடுக்கறதுக்கு வந்து வெயில் காலத்தில் அதுக்கெல்லாம் நாள் நேரம் தேவையா? அப்போ எந்த அளவுக்கு
இல்லை, அந்த அந்த அளவுக்கு பாஜக மாநில தலைவர் பதவியை நேசித்து அதற்காகவே நேரங்களை செலவழித்து கொண்டிருந்த ஒரு நபர் அப்படின்றது தான் அவருடைய பேச்சிலேருந்து தெரியுது. வேற எதுவும் தனிப்பட்ட வாழ்க்கை, தனிப்பட்ட சிந்தனை எதுவுமே தனக்கு இல்லாத இருந்த ஒரு நிலை வந்து மாறி இருக்கு அப்படின்னும் போது அது ஒரு நம்ம மகிழ்ச்சியாக தானே பார்க்கணும்.
அத்தனையும் பொய். இப்போது இடையில அமெரிக்காவுக்கு போயிட்டு வந்தாரா? ஏன் கட்சி வேலை பார்க்க வேண்டியது? ஒரு தொண்டனாக, நரேந்திர மோடியின் தொண்டனாக நான் இருப்பேன், திமுக ஆட்சி வீழ்த்துவேன். ஏன் இப்போ அந்த சபதத்துக்கு இப்போ கட்சிக்கும் சம்பந்தம் இல்லையா? அந்த சபதத்துக்கும் உங்களுக்கும் தொடர்பு இல்லையா? இருக்க வேண்டியது என்ன, வேலை செய்ய வேண்டியது என்ன? நயினாருடைய கரத்தை வலுப்படுத்துவேன். இப்போது தலைவராக பொறுப்பேற்றிருக்கிற நயினார் நாகேந்திரன் கரத்தை வலுப்படுத்துவது மட்டுமல்ல, அந்த சபதத்தையும் நான் தொடர்வேன். சொல்லுங்க, செய்ய வேண்டியதானே?
அமெரிக்கா போயிட்டு வந்தார், அடுத்த வாரம் சிங்கப்பூர் போகிறார். அப்போது நீங்கள் அதிகாரம் இல்லை என்றால், ஒரு வலிமையான பதவி உங்களுக்கு இல்லை என்றால் கட்சி வேலை பார்க்க மாட்டீங்க. அமெரிக்கா போவீங்க, சிங்கப்பூர் போவீங்க. கேட்டால் ஜாலியாக இருக்கிறேன், நிம்மதியாக இருக்கிறேன், என்னை கூண்டுக்குள்ளே அடைக்காதீங்க. தெரியுதா உங்களுக்கு? அப்போது அண்ணாமலையுடைய செயல்பாடு என்ன? எனக்கு பதவி கொடுத்தாதான் நான் ஆக்ரோஷமாக பேசுவேன், பதவி இருந்தால்தான் ஆளுங்கட்சி எதிர்த்து பேசுவேன், திமுக வீழ்த்துவேன். இதெல்லாம் சவடாலாம் எப்போ பதவியில் இருந்தால் தான். அப்போது பாஜக இருக்கிற தொண்டை வந்து வீட்டில் படுத்துருக்கணுமா? இவர் மட்டும் ஊர் ஊராக சுற்றுவாரா? ரொம்ப புத்திசாலித்தனமாக பேசுகிற மாதிரி பேசுகிறார். அவருக்கு என்னென்னா விரக்தி. நீங்கள் அண்ணாமலை பற்றிய எத்தனை முன்னாள் தலைவர் இருக்காங்க பாஜகவில், ஆனால் அண்ணாமலை சுற்றியே அரசியல் இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார். அது இப்போ கைமாறி போனதும் இப்படி பிதற்றி கொண்டிருக்கிறார். அவ்வளோதான் விஷயம்.
பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணிக்கும் ராமதாஸுக்கும் சச்சரவு, சண்டை இதெல்லாம் போயிட்டு இருந்தாலும் ஒரு பக்கம் அது மேலோட்டமாக அப்பப்போ இல்லாத மாதிரியும் காட்டிக்கிட்டு இருந்தாங்க. இந்த சித்திரை முழு நிலவு மாநாடு நடத்தியும் காட்டினாங்க. அதுலேயும் அந்த சண்டை கொஞ்சம் பெரிதாக இருக்கிறது வெளிப்பட்டது. இப்போது மாவட்ட நிர்வாகிகள் கூட்டம் அப்படின்னு ராமதாஸ் கூட்டி கூட்டத்துக்கே பெருசாக யாரும் வரல, அன்புமணியே கலந்துக்கல அப்படின்லாம் சொல்கிறாங்க. இது ராமதாஸுக்கு மிகப்பெரிய ஒரு தோல்வி. பேசாமல் ஒதுங்கிக்கலாமா அவர்?
அண்ணாமலை வந்து திருவண்ணாமலையில் ஒரு பேட்டி கொடுத்தார்ல, அந்த காமெடி விட உச்சபட்ச காமெடி தைலாபுர காமெடி. அதாவது மொத்தம் இரநூத்தி பத்து பேர் அழைப்பு கொடுத்துருக்கார். மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட தலைவர்கள் மற்றும் உடைய கட்சியினுடைய நிர்வாகிகள் எல்லாம் சேர்ந்து இரநூத்தி பத்து பேருக்கு அழைப்பான். அந்த அழைப்பு பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் வந்திருக்காங்கன்னா இருபது பேர் வந்திருக்காங்க. இரநூத்தி பத்து பேரில் இருபது பேர் என்பது பத்து பர்சன்ட், தொண்ணூறு பர்சன்ட் ஆப்சண்ட். அப்போது நீங்கள் உங்களுடைய கட்சியுடைய வலிமை என்ன? நீங்கள் நிறுவன தலைவர், என்ன பேட்டி கொடுக்குறீங்க? அவங்களாம் ஏன் கலந்துக்கலன்னா களைப்பாக இருப்பார்கள். மாநாடு களைப்பான். எத்தனை நாள்? ஏப்ரல் பதினொன்றாம் தேதி மாநாடு, களைப்பாக இருப்பார்கள், வர மாட்டார்கள். சரி, அன்புமணி ராமதாஸ் ஏன் கலந்துக்கல? அவர் செயல் தலைவர் இந்த அழைப்பை பார்த்திருக்கலாம், பார்க்காமலும் இருந்திருக்கலாம். யார்? அப்பா சொல்கிறார், மகன் வந்து இந்த அழைப்பை பார்க்கலாம், பார்க்காமல் இருந்திருக்கலாமா, அதனால் வரலையா? அவர் வரலனாலும் பரவாயில்லைங்கிறார். சரி, சிங்கத்தின் கால்கள் இன்னும் வந்து வலிமையாக இருக்கிறது, வயதானாலும் அந்த சிங்கத்தின் கால்கள் சோர்வடையவில்லை, சீற்றம் அதிகமாக இருக்கின்றார். சம்பந்தம் சம்பந்தம் இல்லாமல் பேசிக்கொன்றார். எங்கள் கட்சியுடைய நிறுவன தலைவர் நீங்கள். இந்த கட்சியை அன்புமணி வந்து வழி நடத்தினாலும் நிர்வாக தலைவராக இருந்தாலும் இல்லை அதிகாரப்பூர்வ தலைவராக இருந்தாலும் இந்த கட்சியுடைய ஏகபோக தலைவராக இருந்து அந்த வலிமையோடு செயல்பட்டவர் டாக்டர் ராமதாஸ். எண்பத்தி ஏழு வயது ஆகிவிட்டது என்று நினைக்காதீர்கள், என் கையை பிடிச்சி பாருங்க அப்படிங்கிறார். என் கையை பிடிச்சி பாருங்க, வலிமை தெரியுங்கிறார். சார், நீங்கள் நடந்து வரும்போதே டாக்டர் ஐயாவை பிடிச்சிக்கிட்டு தான் ஒருத்தர் வரணும். எதுக்கு பையன் கூட சவால்? இல்லை வெளிப்படையாக நீங்கள் சண்டை போடணும். இந்த கட்சியை வந்து கெடுப்பதற்கு என் மகன் இருக்கிறார், அதை நான் தடுக்க போகிறேன் சொல்லுங்க. அப்படி சொன்னாலாவது ஏதாவது நடக்குமா? உங்கள் அழைப்புக்கு யார் வந்தாங்கன்னா மொத்தம் இரநூத்தி பத்து பேர் சொன்னேன். அதில் மாவட்ட செயலாளர் பன்னெண்டு பேர், மாவட்ட தலைவர் பதினோரு பேர், இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்பட மாவட்ட பொறுப்பாளர் எட்டு பேர், குடும்ப உறுப்பினர் காந்திமதி பரசுராமன், அதாவது முகுந்தனோட அம்மா, துணை பொறுப்பாளர்கள் மூணு பேர், மொத்தம் அறுபது பேர் சொல்கிறாங்க. ஆனால் பொறுப்பில் இருக்கிற மாவட்ட செயலாளர் தலைவர்கள் இருபது பேர், மற்றெல்லாம் வந்து நிர்வாகிகள், துணை நிர்வாகிகள், இணை இவங்க. அப்போது நீங்கள் யோசித்து பாருங்கள், ஒரு கட்சியினுடைய வலிமையான நிறுவன தலைவருக்கு இந்த அசிங்கம் தேவையா? கட்சி கட்டுப்பாடு மொத்தம் அன்புமணி பக்கம் போயிடுச்சு. மகனுக்கும் உங்களுக்கும் சண்டை. அந்த சண்டையில் இப்போ யார் பக்கம் நிற்பது? இப்போ கட்சி வந்து அடுத்த கட்டமாக பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணி ராமதாஸ் கிட்ட தான் போகுது. அப்போது யார் பக்கம் நிற்பாங்க? உங்களுக்கு அதாவது நிர்வாக ரீதியாக ஒரு கட்சி ரீதியாக உங்களுடைய வலிமை இல்லை, நீங்கள் அப்பாயின்ட் பண்ண முடியாது. அதாவது தேர்தல் கமிஷனில் அதிகாரப்பூர்வ தலைவராக நியமிக்கப்பட்டிருப்பவர் அன்புமணி ராமதாஸ். இப்போ நீங்கள் வந்து யாரையும் நீக்கவும் முடியாது, சேர்க்கவும் முடியாது. பேரனை இளைஞரணி தலைவராக நிற்க வச்சிங்க, அந்த பொறுப்பை அவருக்கு ஏற்றுக்க முடியலையே. வந்தது யார் தெரியுங்களா? கிருஷ்ணகிரி மாவட்ட செயலாளர் எக்ஸ்எம்எல்ஏ மேகநாதன், பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன், சமூக முன்னேற்ற சங்க தலைவர் சிவபிரகாசம், தலைமை நிலைய செயலாளர் அன்பழகன், விருதுநகர் மத்திய மாவட்ட செயலாளர் டேனியல், கிழக்கு மாவட்ட செயலாளர் சாமுவேல், ராமநாதபுரம் மாவட்ட செயலாளர் மாநில இளைஞர் சங்க செயலாளர் சுரேஷ் விருதாச்சலம், திண்டுக்கல் வடக்கு மாவட்ட செயலாளர் சதீஷ்குமார், காரைக்கால் மாவட்ட செயலர் பிரபாகரன், சிவகங்கை மாவட்ட செயலர் ராஜசேகரன், திருவள்ளூர் மேற்கு மாவட்ட செயலாளர் விஜயன், மயிலாடுதுறை மாகா ஸ்டாலின், காடு வெட்டி ரவி, கோவை தெற்கு மாவட்ட தலைவர், திருத்தணி மாவட்ட தலைவர் விஜயன், இவ்வளோ தான் வந்திருக்கிறாங்க. அப்போது நீங்கள் இந்த இருபது பேரை வைத்துக்கொண்டு நீங்கள் எப்படி கட்சி நடத்துவீங்க?
இல்லை, இந்த இருபது பேருக்கு கட்சியில் ஏதாவது ஆபத்து வருமா பதவிக்கு? ஏன்னா இல்லை, ஒருவேளை அன்புமணி வந்து இவர்கள் மேலே நடவடிக்கை எடுக்கிறது அப்படின்னு, ஏன்னா இவர் எடுக்க மாட்டேன்ட்டாரு, அவங்களா விலகி போகிறோன்னு சொன்னால் அதை செய்வோன்றாரு.
ஆபத்துலாம் வராது.
அப்போ அன்புமணி ஏதாவது இது மாதிரி நடவடிக்கை எடுப்பார்? ஏன்னா திலகபாமா தான் முதல் குரலாக வந்து அன்புமணிக்கு ஆதரவாக எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருந்தாங்க. அவங்கள இந்த சித்திரை முழு நிலவு மாநாட்டுக்கு வரும்போது அன்புமணி பார்த்து ஒரு ஆளை அழைத்து அவரை முன் வரிசையில் அமர வைக்கிறதற்கு அழைத்து செல்லுங்கள் அப்படின்னு கூப்பிட்டு சொல்கிறாரு. கொண்டு போய் சௌமியா அன்புமணி பக்கத்திலேயே உட்கார வைக்கிறாங்க. அப்போ ஒரு திலகபாமாவுக்கு ஒரு மரியாதையை அன்புமணி செய்கிறார் அப்படின்னா, அன்புமணிக்கு எதிராக இப்படி ஒரு கூட்டம் நடக்குது, இந்த கூட்டத்தில் இவங்கெல்லாம் பங்கேற்றுட்டாங்கன்னா இந்த நிர்வாகிகள்லாம் இருக்க முடியுமா?
அவங்கெல்லாம் ஏன் இவருடைய ஆளாக இருக்கக்கூடாது?
யாருடைய ஆளாக இருப்பாங்க?
Sleeper cell for Anbumani. இவங்க கலந்துக்கிட்ட எல்லாரும் இப்போ ஜி கே மணி கலந்துக்கிட்டாருன்னு வைங்க, கௌரவ தலைவர் அவர். அவர் எப்படி அன்புமணி ராமதாஸ் எதிராக ஏதாவது செஞ்சிருவாரா? கட்சி நாளைக்கு யாருக்கிட்ட இருக்க போகுது? யோசித்து பாருங்கள், என்ன சொல்லிட முடியும்? ஜி கே மணி அதாவது அப்பாவையும் தெரியும், மகனையும் தெரியும், இன்னும் சொல்ல போனால் எல்லா நிர்வாகத்தையும் உடனிருந்து கவனித்தவர், பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக பல ஆண்டு காலம் இருந்தவர். அவருக்கே என்ன என்ன சொல்றாரு? அன்புமணி பற்றி ஏதாவது சொன்னால் அவருக்கு சாதகமாக சொல்லனாலும் சரிங்க ஐயான்னு சொல்லிட்டு வந்து அங்கே அப்படியே என்ன நடந்ததோ அப்படியே ஒரு வார்த்தை மாறாமல் வரி மாறாமல் இங்கே சொல்ல போகிறார். அதே தான் சேலம் அருள். யாரும் வந்து அன்புமணி ராமதாஸுக்கு எதிராக கொடி பிடிப்பதற்கு தயாராக இருக்க மாட்டார்கள் தான் என்னுடைய எண்ணம். நீங்கள் ஒரு கட்சி தலைவராக சரி, இந்த கட்சி அடுத்த கட்டத்துக்கு போகணும், கூட்டணி பற்றி நல்ல முடிவு எடுக்க வேண்டும், அதற்கு என்ன நிர்வாகிகள் என்ன கருத்து என்ன அதை கேட்டுட்டு பையனையும் கூப்பிட்டு பேசிக்கிட்டு, ஏன்னா கட்சி உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லைன்றது வெளிப்படையாக தெரிஞ்சு போச்சு. பத்து பர்சன்டில் தொண்ணூறு பர்சன்ட் ஆப்சண்ட்டு. அப்போது எப்படி பயப்படுவாங்க உங்களுக்கு?
இல்லை இது இல்லை இது இதுக்கப்புறம் வந்து கட்சியில் இருக்கவங்க விட்டுருங்க. இப்போ இந்த கூட்டணி பேச்சுவார்த்தைன்றதெல்லாம் வரும்போது கூட்டணி கட்சிகள் கூட்டணி பேச்சுவார்த்தை பேசுவதற்கு இனி ராமதாஸை அணுகுவார்களா, அன்புமணி அணுகுவார்களா?
அது உண்மையிலே ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின் இது. ஒருவேளை அப்பா பக்கம் ஒரு கூட்டணி, மகன் பக்கம் ஒரு கூட்டணி, அப்படிலாம் அமைய போகிறதான்னு தெரில. ரொம்ப காலம் இருக்குது. பட்டு எதை சொன்னேன், இவர் இப்படியே இருப்பது அந்த கட்சிக்கு நல்லதல்ல. ஒரு நிறுவன தலைவர் அவர் வந்து அந்த கட்சி எப்படி வளர்த்தார்ன்றது எல்லாருக்கும் தெரியும். பேச்சு வந்து உங்களுக்கு வரலாம், ஆனால் நீங்கள் ஊர் ஊராக பயணம் செய்து கட்சியை தூக்கி நிறுத்துவதற்கு உங்களால் முடியுமா? நீங்கள் சவுண்டு விடலாம், சவுண்டு விட்டு நீங்கள் மாநாட்டில் சவுண்டு விட்டே இப்போ இவ்வளோ பேர் வரலையே, கடலை தூக்கி போட்டுருவேன், உங்கள் கணக்கை முடிச்சிருவேன் என்னென்னு சொன்னார். நீங்கள் கடலை தூக்கி போடுங்க, கணக்கு முடிங்க, வரமாட்டேன்னு சொல்லிட்டானே, என்ன பண்ண போகிறீங்க? அதனால் எனக்கு தெரிந்து இந்த பிரச்சனையை அவர் எப்படி முடித்து கொள்ளப் போகிறார் என்பது தான் அவருடைய சாதுரியம். இல்லை என்றால் இதை விட இன்னும் அசிங்கம் கூட அவருக்கு வரலாம். அவர் வந்து வேற கோபத்தில் இருக்கார். குடும்ப சண்டை, வேற ஒன்றும் கிடையாது. அப்பா மகனுக்கு இடையே நடக்கிற குடும்ப சண்டையில் இப்போ சிக்கி தவிக்கிறார். இது வந்து வேற யாரும் வந்து தீர்க்க முடியாது, அவங்க ரெண்டு பேரும் தீர்த்துக்கணும். எப்படி முடிய போகுதுன்னு தெரியல.
டாஸ்மாக் விவகாரத்தில் இன்னும் அந்த இடியோட சோதனை வந்து தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. மார்ச் மாதமும் நடந்தது, இப்பயும் நடக்குது. என்னதான் இந்த உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய பூதாகரமான பிரச்சனை என்ன இருக்குது?
டாஸ்மாக் ஆயிரம் கோடி ஊழல், இடி அதிரடி நடவடிக்கை எல்லாம் வந்து கொண்டே இருக்கிறது. இதில் என்னென்னா, அன்னைக்கு டாஸ்மாக் எம்டி அலுவலகத்தில் புகுந்து விசாகன் மற்றும் அங்கே இருக்கிற மற்ற இயக்குநர்கள், மற்ற அதிகாரிகள் எல்லாரையும் வைத்துக்கொண்டு ஒரு நாள் ஃபுல்லாக வந்து சோதனை பண்ணாங்க. மூணு நாள் நடந்தது. அப்புறம் பெண்கள் மட்டும் வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு மற்றவங்களாம் அங்கே தங்க வச்சாங்க. இதை எதிர்த்து சென்னை ஹைகோர்ட்டுக்கு போனாங்க. ஹைகோர்ட் என்ன பண்ணாங்க, விசாரணை நடத்த தடை இல்லைன்ட்டாங்க. இப்போ அந்த வழக்கை எடுத்துக்கொண்டு தமிழக அரசு சுப்ரீம் கோர்ட் போயிருக்கு. அது ரெண்டு மூணு நாள் வரலாம். திங்கட்கிழமை ஒருவேளை தடை விதித்து விட்டால் மீண்டும் ஒரு ரிலீஃப் அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் அதற்கிடையில் மீண்டும் வந்து டாஸ்மாக் எம்டி விசாகனை இன்னைக்கு இடி போய் ரைடு பண்ணியிருக்க வீட்டில். ரைடு பண்ணது மட்டுமல்ல, ஒரு ஆறரை மணிக்கெல்லாம் வீட்டுக்கு போயிட்டாங்க. பிற்பகலில் அவரை காரில் ஏற்றுக்கொண்டு சாஸ்திரி பவன் வந்துட்டாங்க. வரும்போது அவரை மட்டும் அழைத்து வந்திருந்தால் பிரச்சனை இல்லை, அவரது மனைவியும் அழைத்து வந்தார்கள் காரில். அழைத்து வந்து ஒரு ஒரு மணி நேரத்தில் திரும்ப திரும்ப வீட்டில் விட்டாங்க. வீட்டில் விட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவருக்கு ட்ரெஸ்ஸை கொஞ்சம் கொடுங்க, எடுத்துகிட்டு போகிறேன்ருக்காங்க. ஸோ விசாகன் இன்று இரவு அங்கே இருக்க போகிறார். சாஸ்திரி பவனில் இடி அதிகாரிகள் கட்டுப்பாட்டில் இருக்க போகிறார். கைது செய்யப்பட போகிறாரா இல்லையா என்பது நமக்கு தெரியாது. சரி, கைது செய்ய போவதாக இருந்தால் ஒரு சீஃப் செக்ரட்டரிக்கு ஒரு நோட் வைக்கணும். ஏன்னா ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரை கைது செய்யும் போது ஒரு சாங்ஷன் சொல்லுவாங்க. இடிக்கு என்ன பவர்ஸ், எல்லா பவர்ஸ் இருக்குது, அமைச்சரே தூக்குற பவர்ஸ் இருக்கும்போது இது ஒன்றும் மேட்டர் இல்லை. எனக்கு தெரிந்தவரை இந்த விவகாரத்தை உடனே கைது செய்தால் வந்து அதுக்கு டக்குன்னு முடிஞ்சிடும். என்னன்னா, இது வந்து யாருக்கு வைக்கப்பட்ட குறி, என்ன பேசுகிறார்கள்? இது வந்து துணை முதலமைச்சர் உதயநிதிக்கு வைக்கப்பட்ட குறி அப்படின்னு பேசுகிறாங்க. அவரை டார்கெட் பண்ணி தான் இடி வந்து உள்ள டாஸ்மாக்கில் வந்திருக்கிறது. அதுக்கு முன்பாக ஒரு எப்படி அவரை கனெக்ஷன் பண்ணுறது, உதயநிதிக்கும் இந்த டாஸ்மாக் ஊழலும் எப்படி ஒன்றுக்கொன்று தொடர்பு ஏற்படுத்தி அவரை எப்படி கை வைப்பது என்பதற்கு ஏதோ ஒரு ஆதாரம் வேணும். ஏன்னா துறை அமைச்சர் என்ற அடிப்படையில் வேற ஒருத்தர் இருக்கார், இவர் எம்டி. இன்னும் சொல்லணும், செந்தில் பாலாஜி வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினான்கு மாதம் சிறையில் இருக்கும் போதும் இவர் தான் எம்டியாக இருந்தார். ஸோ முத்துசாமி அமைச்சராக இருந்தாலும் விசாகன் தான் அமைச்சராகவும் டாஸ்மாக் எம்டியாகவும் செயல்பட்டார். அப்போது இவர் தான் சொல்லணும், ஏதாவது ஒரு ஆதாரம் கொடுக்கணும். அதுக்கு தான் இடி அதிகாரிகள் இவரை போட்டு வளைக்கிறாங்க, கசக்கிறாங்க. அதாவது ஒரு வாக்குமூலம் கொடுங்க, ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்தால் உதயநிதியை கை வைக்கலாம். அந்த ஒப்புதல் வாக்குமூலத்தை எப்படி விசாகன் தருவார்? எழுதி கேட்குறாங்க.
இல்லை, உதயநிதியை சொல்கிறது அளவுக்கு இந்த துறையில் என்ன இன்வால்வ்மெண்ட் இருக்கும், அதை எது எப்படி விசாகன் சொல்ல முடியும்னு கேட்குறேன்.
அதில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பேர் பேர் அடிபடுகிறது. எப்படின்னா, உதயநிதியுடைய நெருக்கமான நண்பர் ரத்தீஷ், அடுத்து ஆகாஷ், அடுத்து விக்ரம், அடுத்து கேசவ், இந்த நாலு பேர் பெயர் அடிபடுகிறது. அதாவது இந்த பதினான்கு மாதம் செந்தில் பாலாஜி சிறையில் இருந்தபோது இந்த துறையை யார் வந்து நடத்தினாங்க அப்படின்னு பார்க்கும்போது இந்த டாஸ்மாக் விவகாரத்தில் பார்ட்டி ஃபண்ட் வசூலிக்கப்படுகிறது. அதாவது பீர், பிராந்தி, விஸ்கி தயாரிக்கிற நிறுவனங்கள், டிஸ்டிலரி, புருவரி கிட்டேருந்து பார்ட்டி ஃபண்டு மாதந்தோறும் வாங்கியது யார், எப்படி வசூலித்தார்கள், இந்த விவகாரத்தை கையில் எடுத்து தான் இடி விசாரிக்குது. இதில் முழுக்க முழுக்க ரத்தீஷுடைய பேச்சுவார்த்தைகள், ரத்தீஷ் அனுப்பிய மெசேஜ் எல்லாமே விசாகனுடைய மொபைல் ஃபோனில் இருக்குது. விசாகன் எம்டி. அப்போ முழுக்க முழுக்க இன்ஸ்ட்ரக்ஷன் ரத்தீஷ் மூலமாகத்தான் விசாகனுக்கு வந்திருக்கிறது. ஸோ ரத்தீஷை டார்கெட் பண்ணால் முதல்ல வந்து விசாகன் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்கணும். எனக்கு வந்து ரத்தீஷ் தான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாரு, ரத்தீஷ் வந்து உதயநிதியுடைய நண்பர் அப்படின்னு சொன்னார்னா அதை வைத்துக்கொண்டு ரத்தீஷ், ரத்தீஷை வைத்துக்கொண்டு உதயநிதி, இப்படி பிடிக்கலான்னு பார்த்தா இடியோட திட்டம். இப்போ வந்து இன்று காலை ஆறு முப்பது மணிக்கு எட்டு இடங்களுக்கு இடி ஆஃபீஸஸ் போயிட்டாங்க. அவர் வந்து சாந்தோமில் லீலா பேலஸ் ஹோட்டல் பக்கத்தில் ஒன் செவன்ட்டி ஃபோர் அப்படின்ற ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட் இருக்குது, சீப்ராஸ் அப்பார்ட்மெண்ட். அது பேரே ஒன் செவன்ட்டி ஃபோர், அந்த டோர் நம்பர். அது அந்த டோர் நம்பரே அப்பார்ட்மெண்ட் நேமாக வச்சு அது ஒரு பெரிய பாப்புலராக இருக்குது. அங்கே பல விஐபிகள் இருக்கிறார்கள். அந்த இடத்துல தான் இவர் வந்து ரத்தீஷுக்கு வீடு. அங்கே காலை ஆறரை மணிக்கு போனால் வீட்டில் வந்து யாருமே இல்லை, வேலைக்காரமாக இருக்காங்க. அவங்க கூப்பிட்டு வந்து விசாரிச்சா இன்டீரியர் ஒர்க் நடக்குது, அவர் வர்றதில்லைன்னு சொல்லிட்டாங்க. அவர் தப்பித்து போய்விட்டதாக சொல்கிறார்கள். அடுத்து ஆகாஷ். ஆகாஷ் வந்து ஒரு சினிமா தயாரிப்பாளர். அவர் தான் அந்த ரெட் ஜெயண்ட் மூவிக்காக படத்தை வாங்குவது, படத்தை போட்டு பார்த்து அதை வந்து ஓகே செய்வதெல்லாம் அவர் தான். ஸோ இந்த ரெண்டு பேர் தான் முக்கியமான நபர்களாக பார்க்கப்படுகிறார்கள் இந்த பார்ட்டி ஃபண்டு வாங்குனதில். ஸோ இவங்க ரெண்டு பேரை தூக்கணும்னு சொல்லி தான் இப்போ ரெண்டு பேர் இடத்துக்கு போனாங்க. ரெண்டு பேரும் ஊரில் இல்லை, ஆகாஷும் ஊரில் இல்லை, ரத்தீஷும் ஊரில் இல்லை. இப்போ ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ இன்று இரவு கூட்டின்னு போய் விசாகன் கிட்ட மீண்டும் இடி என்ன கேட்பாங்க, எழுதி கொடுங்க, ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுங்கன்னு. இது ஏன் திடீர்னு சூடாகுது, ஸ்பீடாகுதுன்னு பார்த்தா, இந்த இடி ஆஃபீஸில் இந்த வழக்கை பார்க்கிற ஐஓ ஒரு அதிகாரி ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பு தமிழக கவர்னர் போய் சந்தித்திருக்கிறார். சந்தித்து விட்டு வந்த பிறகு தான் அந்த வழக்கு வந்து வேகம் எடுக்கிறது. ஏன்னா இவ்வளோ நாள் அடங்கி இருந்தது, எப்படி விசாரணை போச்சு, ஏன் டாஸ்மாக் கேஸ் என்னாச்சுன்னு யாருக்கும் தெரில. ஒரு பத்து நாள் சும்மா இருந்தது. எங்கிருந்தோ ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்திருக்கு, மேபி கவர்னர்கிட்ட வந்ததா, கவர்னர் வந்து இந்த ஐஓவை பார்த்து கூப்பிட்டு இதை பண்ணுங்கன்னு சொன்னாரான்னு தெரியல. ஆனால் இப்போ என்ன முடிவு எடுத்திருக்காங்கன்னா, இப்போ முக்கியமான விஷயம், விசாகனை அழைத்து விசாரணை நடத்துவது மட்டும் ஈடியோட நோக்கம் அல்ல. இந்த டாஸ்மாக் என்பது ஒரு கமிட்டி இருக்குது, அமைச்சர், அதன் பிறகு ஒரு ஐந்தாறு இயக்குநர்கள் இருக்காங்க. இவங்கெல்லாம் கலந்து பேசி தான் எந்தெந்த கம்பெனிக்கு எவ்வளோ வந்து ஆர்டர் கொடுக்கறது, அந்த ஆர்டரின் பேரில் எவ்வளோ வந்து பார்ட்டி ஃபண்டு எவ்வளோ வாங்குவது, இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணுறது போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் இருக்கிறது. இப்போ வந்து எம்டி தான் இவர் விசாகன். இதில் என்னென்னா, நிதித்துறை செயலாளர் உதயச்சந்திரன் போர்ட் ஆஃப் டைரக்டராக இருக்கார். ஹோம் செக்ரட்டரி தீரஜ் குமார் அவர் சேர்மன், டாஸ்மாக்கு வந்து சேர்மன். அப்புறம் இன்னொரு எக்ஸைஸ் கமிஷனர் வந்து அவங்க டைரக்டர் கார்த்திகா ஐஏஎஸ், அவங்க ஒரு டைரக்டர். இது அடுத்து வந்து கமர்ஷியல் டேக்ஸில் ஒரு அடிஷ்னல் சீஃப் செக்ரட்டரி, அவங்க ஒரு டைரக்டர். இப்போ என்ன பண்ண போகிறாங்கன்னா, விசாகன் வந்து இன்று இரவு இடி கேட்குற மாதிரி எழுதி தரலன்னா எல்லாருக்கும் அனுப்ப போகிறாங்க நோட்டீஸ், சம்மன். இதில் இன்னொரு கொடுமை தெரியுங்களா, விசாகனுக்கு ரெண்டு சம்மன் ஏற்கனவே அனுப்பப்பட்டது. அந்த ரெண்டு சம்மனுக்கும் விசாகன் போகல. அதாவது அவரை வந்து தமிழக அரசு தவறாக வழி நடத்தி இருக்கிறது. அந்த சம்மனுக்கு போயிருந்தாலாவது கொஞ்சம் பிரச்சனையை கூல் பண்ணியிருக்கலாம். ரெண்டு சம்மனுக்கும் ஒரு விசாகன் போகல, ஒன்று. ரெண்டாவது, சுப்ரீம் கோர்ட்டில் போய் ஸ்டே வாங்கிட போகிறோன்ற ஒரு மிதப்பில் இருந்தாங்க. இப்போ என்ன கொடுமைன்னா, இந்த விவகாரத்தில் உதயச்சந்திரனுக்கு நோட்டீஸ் போகும், சம்மன் போகும், உதயச்சந்திரன் கூட போகிறாங்க. ஏன்னா போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸில் உதயச்சந்திரனுக்கு தெரியாமல் எந்த முடிவும் எடுக்கப்பட மாட்டாதுன்னு ஒரு ரூல் இருக்கும். அப்போ டாஸ்மாக் ஊழலில் உதயச்சந்திரன் சிக்கப் போகிறார். ஹோம் செக்ரட்டரி தான் சேர்மன். பட் சேர்மன் என்னன்னா தீரஜ்குமார் வந்து நல்லவர், கையெழுத்து போடுவார். ஆனால் நடந்த உண்மையில சொல்வார். போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் வந்து மினிட்ஸ் கொடுப்பாங்க, அந்த மினிட்ஸை பேஸ் பண்ணி நான் ஆர்டர் போடுவேன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து ஒரு சிக்கலான அமைப்புக்குள் தலைவராக இருப்பவரும் பொறுப்பேற்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. நல்லவராக இருந்தாலும் சம்மன் போகும். ஹோம் செக்ரட்டரிக்கே சம்மன் போனால் அது இன்னும் சிக்கலாக வரும். அவர் என்ன உண்மையை சொல்ல போகிறார், உதயச்சந்திரன் என்ன உண்மையை சொல்ல போகிறார் தெரியாது. இதில் வந்து இப்போ எக்ஸைஸ் கமிஷனர் கார்த்திகா அந்த அம்மாவும் மாட்ட போகுது. இப்போ அந்த அம்மா சொல்லி ஆகணும், வேறு வழியே இல்லை. எந்த வகையில் பார்த்தாலும் இது ஒரு பெரிய சிக்கலுக்கு போய் முடிவடைய போகிறது. உதயச்சந்திரனை கூப்பிட்டா அவரும் வந்து எந்த அளவுக்கு மனவலிமை படைத்தவர் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் டாஸ்மாக் ஊழலில் உங்களுக்கும் பங்கு இருக்கிறது, உதயச்சந்திரனை போட்டு விசாரணையில் போட்டு முடுக்குனாங்கன்னா கைது பண்ண போகிறது யாரையும், அப்படியே டார்ச்சர். அதாவது அவங்களுக்கு தேவை உதயநிதி அண்ட் அசோசியேட்ஸ், அதை வைத்துக்கொண்டு தேர்தல் வரை இழுத்துன்னு போவாங்க. எப்போ செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் வரையும் கொண்டு போய் டாஸ்மாக் ஊழலில் இவ்வளோ ஊழல், இவ்வளோ டேமேஜு, இவ்வளோ அசிங்கங்க, யாரெல்லாம் வந்து இன்வால்வ் ஆகியிருக்காங்க பாருங்கன்னு சொல்லி சொல்லிக்கொண்டே மீடியா முன்னால் வந்து கொண்டே இருந்தால் அதிமுக பாஜக கூட்டணிக்கு இது ஒரு பெரிய வலிமை சேர்க்கும். டேமேஜ் ஆக போகிறது உண்மை. ஆனால் கைது நடவடிக்கை இருக்குமா? இருக்காது. இப்போ ரத்தீஷ் ஓடி ஒளிந்திருக்கிறார். ரத்தீஷ் சிக்கினால் நிலைமை சிக்கல். அவர்தான் பல சிக்கல்களுக்கு காரணமாக இருக்க போகிறார். ஏனென்றால் அவர் டெப்டி சிஎம் ஆஃபீஸில் முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுறது எல்லாருக்கும் தெரியும். உதயநிதியுடைய நெருக்கமான நண்பர்.
அவர் செய்த அட்ராசிட்டி, அவர் செய்த தகிடு தத்தங்கள் எல்லாமே ஒன்று ஒன்றா ஈடு எடுத்து விட போகிறாங்க. அவர் எவ்வளோ நாள் ஒளிந்திருக்க போகிறாரு தெரில. அவருக்கு தான் அதிக சிக்கல். இது உதயநிதி கூட வந்து இந்த கேஸில் சிக்க வைக்க முடியுமா தெரியாது, நேரடி ஆதாரம் இருக்காது. ஆனால் ரத்தீஷுக்கும் விசாகனுக்கும் நடந்த உரையாடல்கள், telephone conversation, call detail, messages எல்லாம் இடி கிட்ட சிக்கியிருக்கு. அதில் என்ன கொடுமை தெரியுமா? இடி பண்ண ஜோக்கு, இன்னைக்கு விசாகன் வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே வெளியே வந்து வாட்ஸ்அப் சேட்ஸு இருந்த ஆவணங்கள் வந்து கிழித்து போடப்பட்டன, கைப்பற்றப்பட்டன. யாராவது ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரு அந்த கேஸில் இன்வால்வ் ஆனது இத்தனை நாள் கழித்து வீட்டு வாசலில் போடுவாரா? அப்போ ஈடியே அந்த டாக்குமெண்ட்டை தந்து கீசி போட்டு எடுத்த மாதிரி இருக்குது. ஆனால் திமுக அரசாங்கத்திற்கு தொடர்ந்து சிக்கல் இருக்கிறது.
நன்றி.
நன்றி.